Hello viewers, welcome to our channel. இன்றைக்கி நாம் பாசிப்பருப்பு வச்சு ஹெல்த்தியான Breakfast எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் கழித்து ஊற வச்ச பருப்பை தண்ணி வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முக்கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவு மாதிரி அரைச்சிக்கலாம். நாம் அரைச்சி வச்சுருக்க மாவை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய கேரட்டை பொடியாக துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
மாவு, கேரட், வெங்காயம் எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அதுக்குள்ளே நாம் சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னிக்கு தேவையான அளவு தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பொட்டுக்கடலை, தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வேறு கப்புக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். கொஞ்சம் கெட்டி சட்னி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து போட்டு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து தாளித்து சட்னியில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் நம்ம சட்னி ரெடி. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்ச அடமாவு பத்து நிமிஷம் நல்லா ஊறி இருக்குது. தோசைக்கல் வச்சு கல் சூடானதும் கொஞ்சமாக மாவு எடுத்து அப்படியே ரவுண்டாக பரப்பி விடணும். ரொம்ப அதிகமாக மாவு போட்டு மொத்த மொத்தமாக சுட்டால் நல்லா இருக்காது.
கொஞ்சம் லேசாக தட்டி விட்டுட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். அப்புறம் திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் சுவையான PasiparuppuAdai ரெடி. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும்தான் வெந்திருக்கும், உள்ளெல்லாம் வெந்திருக்காது. அதனால் சிம்லேயே வச்சு சுடுங்க. பாசிப்பருப்பு தோசை பச்சை மிளகாய் சட்னி வச்சு சூடாக சாப்பிட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.